அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். தொழில் பார்க்குறவங்களுக்கு பண கஷ்டம் இருக்கும். ஏன் எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு சுய தொழில் வச்சுருக்கோம். மாத சம்பளத்தில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு சம்பளம் கிடச்சிரும். சுய தொழில் வச்சுருக்கிறவங்க பணக்கஷ்டம் தீர ரெண்டு விதமான சாட்டான விஷயம், செலவில்லாத ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி பாருங்கள். அப்படி அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு வரும். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இந்த நாட்டு மருந்து கடையில் வந்து அஞ்சனை கல்லுன்னு ஒன்று இருக்கும். அஞ்சனைக்கல். அந்த அஞ்சனைக்கல் வந்து ஒன்று வாங்க கிடைக்கும். அதுக்கடுத்து புனுகு கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் புனுகு, கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும், கோரோசனை கிடைக்கும், கோராசனை கிடைக்கும். அதோடு வந்து அத்தர், அத்தர் ப்ளஸ் ஜவ்வாது. அப்போ அஞ்சனைக்கல் எத்தனை கிராம்? 3 கிராம். புனுகு 3 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 3 கிராம், கோரோசனை 3 கிராம், அக்தர் 3 கிராம், ஜவ்வாது 3 கிராம். 6 பொருளாச்சா? இந்த 6 பொருளையும் 3 3 கிராம் எடுத்துக்கிட்டோங்க. இது நம்ம தேவையான அளவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இத்தனையும் சேர்ந்து நல்லா வந்து இப்போல்லாம் நமக்கு இந்த கடைகளில் வந்து சின்ன கல்லில் அரைக்கிறதுக்கு உண்டான அதெல்லாம் இப்போ இந்த பெரிய நம்ம இதில் பைபாஸ் ரோட்டில் போகும்போது சாப்பாட்டு கடைகள், நல்ல டெம்பிள் சிட்டி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? எல்லா கடைகளிலையுமே இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா, கல்லில் செய்யப்பட்டுள்ள உள்ளே போட்டு நல்லா அரைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த குட்ஸ் அங்கே கிடைக்குது. வாங்கி வச்சுக்கிட்டு இதை வந்து என்ன சொன்னேன்னா, வியாழக்கிழமையே வந்து இந்த பொருள்களை எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடணும். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு விடிய காலம் 5 மணிக்கு வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு 5 to 6, 5 to 6 என்ன சொல்கிறேன்னா 6 to 7 அந்த சுக்கிர ஓரையில் வந்து இந்த இதெல்லாம் போட்டு நல்லா நைய நறுங்க தட்டி வந்து என்ன சொன்னால் லேசாக பன்னீர் விட்டு அழகாக வந்து நல்லா இது பண்ணும்போது என்ன நடக்கும்னா, மையா கொண்டு வரணும். மையா கொண்டு வரணும்னா சிரமப்படணும். சிரமப்படணும். ஏன்னா அஞ்சனை கல் வந்து கல் கணக்காக தான் இருக்கும், புனுகு கொஞ்சம் இதாக இருக்கும், கஸ்தூரி மஞ்சள், கோராசனை, அத்தரு, ஜவ்வாது, இந்த 6 பொருளையும் ஒரு சேர அந்த கல்லில் வந்து மருந்தரைக்கிற கல்லும்பாங்க அந்த காலத்தில். அந்த மருந்தரைக்கிற கல்லில் வந்து என்ன சொன்னான்னா அரைச்சிடணும். அரை மணி நேரத்துக்குள்ளே அரைச்சிடணும். ஏன்னா 1 மணி நேரம் ஓர, அரை மணி நேரத்தில் வந்து நல்லா அரைச்சி நீட்டாக வந்து அரைச்சி என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, இது இருக்கு இல்லையா வெத்தலை, அந்த வெத்தலையில் அதை எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னா, மகாலட்சுமி தாயார் ஒரு சிலை வச்சுக்கிடுங்க. எப்பயுமே மகாலட்சுமி தாயாருடைய சிலையோ படமோ வச்சு ஒரு 2 நெய் தீபம் போட்டு ஒரு சின்ன பன்னீரை வந்து கிண்ணத்தில் ஊற்றி, சின்ன பன்னீர் பாட்டில் வந்து நல்ல பாட்டில் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதில் வந்து மலநெல்லிக்காய் ஒன்று போடணும். போட்டு வந்து என்ன சொன்னோன்னா, மகாலட்சுமியோடைய மந்திரம், மகாலட்சுமியோடைய மந்திரம் உங்கள் எல்லா மனிதனுக்குமே மகாலட்சுமி மந்திரம் தெரியாமலாம் இருக்காது. அந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லணும். அரை மணி நேரம் வந்து நல்லா நிதானமாக சொல்லி, அந்த நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா அஞ்சனைக்கல், புனுகு, கஸ்தூரி மஞ்சள், கோராசனை, அத்தரு, ஜவ்வாது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு வெத்தலையில் வச்சுருக்கீங்க. மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சுருக்கீங்க. 2 நெய் தீபம் போட்டிருக்கீங்க. மகாலட்சுமிக்கு வந்து என்ன சொன்னால் நிவேதமானமாக பன்னீரில் ஒரு கிண்ணத்தில் பன்னீர் ஊற்றி அதில் வந்து மலநெல்லிக்காய் ஒன்று போட்டு வந்து வச்சுருக்கீங்க. போட்டு வச்சு என்ன சொல்லலான்னா வந்து வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு என்ன சொன்னால் அதை ஒரு நல்ல டப்பாவில், ஏன்னா அந்த ஒரு டப்பாவில் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் சின்ன பவுலில் அடைக்கும்போது மேலே ஒரு ஓட்டையை போட்டு விட்ருங்க. ஏன்னா அந்த ஏர் உள்ளே போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மேக்ஸிமம் இது கெட்டு போகாது. நீங்கள் நெய் விட்டு கூட அரைக்கலாம். நெய் விட்டு கூட அரைக்கும்போது என்ன சொன்னால் கொஞ்சம் பிசுபிசுப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெய் விடலாம், தேங்காய் எண்ணெய் விடலாம். நெய்க்கு வந்து நல்ல பவர் உண்டு, தேங்காய் எண்ணெய்க்கு நல்ல பவர் உண்டு. நல்லா வந்து அரைச்சி நீட் பண்ணிவிட்டு எப்பயுமே நெற்றியில் வந்து அலுவலகத்திற்கு போகும்போது லேசாக எடுத்து ஒரு கீற்று பூசிட்டு போயிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா பணம் வந்து கதவை தட்டும், கதவை தட்டும். அந்த அளவுக்கு வந்து இந்த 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 6 பொருளுக்கு வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து உண்டு.
இதை எல்லாரும் நீங்கள் வந்து தயாரித்து வச்சுட்டு திரும்ப வந்து என்ன சொன்ன காலியான பிறகு திரும்பவும் தயாரிங்க. அப்படி தயாரித்து வச்சு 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 வந்து என்ன சொன்னால் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நடக்கும்? பண பொருளாதார தடைகள் வராது. நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏதாவது வந்து கிராமத்தில் சொன்ன ஏதாவது ஒரு தந்து மந்திரம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தந்து மந்திரம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படின்னு இல்லை தெரியாமல் இருந்தேன்னு சொன்னான்னா, எந்த மனிதனுமே பொருளாதாரம் வந்து ஒரு மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தில் வந்து பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில் வந்து இடம் இல்லை, அருள் இல்லாருக்கு மேலுலகம் இல்லை. அப்போ இங்கே பொருள் இருந்தால் தான் வேலைக்கு வந்துட்டு என்ன சொன்னான்னா வந்து பணம் வரலைன்னா என்ன பண்ணுறது? அப்போ கண்டிப்பாக இதை பணக்கஷ்டம் தீர்வதற்கும் பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்குற சக்தி இதை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 செய்யலாம், பகலில் 1 to 2 செய்யலாம், இரவு 8 to 9 செய்யலாம். ஏன்னா அந்த சுக்கிர ஓரையில் தான் செய்யணும். சுக்கிர முத நாளே வாங்கி வச்சுக்கணும், சுக்கிர ஓரையில் தான் அரைக்கணும். அரைச்சி வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லோரும் நெற்றியில் வச்சு வழிபாடு பண்ணிக்க. நெல்லிக்கனி என்ன செய்யறதுன்னு கேட்பீங்க. நெல்லிக்கனியை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எடுத்து வந்து என்ன சொன்னால் தண்ணியில் கழுவி ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. என்ன இது வந்து ஒரு விதமான பணத்தை வசியம் பண்ணக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த 6 பொருள்களுக்கு உண்டு. இதை வந்து நீங்கள் தயாரித்து வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து பண வரவுக்குண்டான தடைகளை நீக்குவதற்குண்டான ஒரு வலிமையான நாள் இருக்கிறது. இந்த வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெள்ளை மொச்சையை வந்து என்ன செய்யணும்னா, நம்ம தலையை சுற்றி என்ன சொன்னான்னா வந்து ஒரு சின்ன வெள்ளை துணியில் வந்து ஒரு பிடி இப்படி ஒரு பிடி எடுத்து வந்து வெள்ளை மொச்சையை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு கட்டி நல்லா தலையை வலம் 3 இடம் 3 சுற்றி வந்து உங்கள் தலையணைக்கடியில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து படுத்துடணும். அப்போ படுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வியாழக்கிழமை வந்து நீங்கள் வச்சு படுக்கணும். வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா மாலை, வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னால் மாலை 4 to 4:30 to 6 அதை அவிச்சு அந்த வெள்ளை மொச்சையை அவிச்சு காகத்திற்கு வையுங்கள். காகத்திற்கு வைக்கணும். காகத்துக்கு வச்சிங்கன்னா என்ன நடக்கும்? காகம் எடுக்கும், எடுக்காமலாம் போகாது. அப்போ காகம் எடுத்து சாப்பிட சாப்பிட நம்மளுடைய பொருளாதாரத்தில் இருக்கின்ற நெருக்கடிகளும் சங்கடங்களும் வந்து வந்து கண்டிப்பாக தீர்ந்துடும். இன்னொரு ரகசியம், எந்த ஒரு மனிதன் வியாழக்கிழமை வெள்ளை மொச்சை குழம்பு சாப்பிட்றானோ அவனுக்கு பண கஷ்டம் தீரும். உங்கள் வீட்டுக்காரரு ஆண்கள் ஜோசியம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், பெண்கள் ஜோசியம் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து என்ன சொன்னால் பெண்கள் ஜோசியம் பார்க்குறீங்க, ஆண்கள் நிறைய பேர் வந்து என்ன சொன்னால் ஜாம்பவான்கள் நிறையாக இருக்கீங்க. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்க்குற அனைத்து பேருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா ஜோதிடர்கள் தான், ஜோதிடம் படித்தவர்கள் தான். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமானது வியாழக்கிழமை நைட்டு வெள்ளை மச்சையை தலையில் கட்டி வச்சு படுத்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து வெள்ளிக்கிழமையும் அந்த இருந்துட்டு 4:30 to 6 வந்து என்ன சார் அதை அவிச்சு காக்காய் கொண்டு வைங்க. கண்டிப்பாக அதை சாப்பிடும்போது பண வரவு என்று சொல்லக்கூடியதில் பிரச்சனை வராது. எந்த ஒரு மனிதன் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மதிய உணவில் வெள்ளை மொச்சை வந்து குழம்பு சாப்பிடுகிறானோ அவனுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராது, பணம் வரும், பணம் வரும், பண கஷ்டம் தீரும். இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் செய்த ரகசியங்கள். இதை நமக்கு தெரிஞ்ச பிறகு வந்து பயன்படுத்தி பார்த்து அதனால் வெற்றி பெற்ற காரணத்தினால நம்ம சரளமாக தைரியமாக எதுக்கு சொல்கிறோன்னா எல்லோரும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வளர வேண்டும், பொருளாதார கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், பிணி பீடைகள் இல்லாமல் இருக்கணும். எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னான்னா என்றைக்கு வந்து உங்களுடைய ஜாதகம் வந்து பிறருடைய கையில் போய் பட்டு அவர்கள் உங்களுக்கு ஒரு வழிமுறை சொல்கிறாப்புல நடந்துக்கிட்டு நீங்களே பார்த்துட்டு அலையாது. எங்களுடைய ஜாதகத்தை ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் குருநாதர் பார்த்து அவர் வழிமுறைகள் செய்து அதுக்கு பிறகு என் ஜாதகத்தை யாருமே தொடலை, இன்றைக்கு வரைக்கும் நானும் தொடலை. என்னுடைய ஒரிஜினல் ஜாதகத்தை இன்றைக்கு வரைக்கும் நான் எடுத்து பார்க்கவே இல்லை, அது பாட்டுக்கு இருக்குது. அப்படி வச்சுருந்தா தான் உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப வந்து உங்கள் ஜாதகத்தை போட்டு நோண்டி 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 நொங்கெடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே இங்கே இருக்குதா இந்த புள்ளி, அங்கே இருக்குதா, எந்த புள்ளி எங்கே இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அது ஒரு புள்ளி இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியாத புள்ளி ஒன்று இருக்குது. அதை மட்டும் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டேன்னு வைங்க. அது என்னைக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டம் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிறதோ அன்னைக்கு அது சொல்லுவேன். அது கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்குண்டான வாய்ப்புகள் இறைவன் கொடுப்பான்னு நினைங்க. அப்போ நீங்கள் எல்லோருமே என்ன செஞ்சிருவீங்க, இவ்வளவு இலகுவாக இருக்கிறத வந்து ஈஸியாக நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்களேன்னு அன்னைக்கு ரொம்ப வருத்தப்படுவீங்க. அது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளாக தேடி கண்டுபிடிச்ச ரகசியத்தை நம்முடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக ஓட்டுவதற்கு கண்டுபிடித்த ரகசியங்களை அப்படி 10 நிமிஷத்தில் போட்டு உடைக்க முடியாது. உடைக்கிறதுக்கு வந்து என்ன சார் நீங்கள் உடைச்சிருவீங்களான்னா உடைக்க மாட்டீங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் கேட்ட மாதிரி, ஏன் சார் வந்து என்ன சொன்னாங்க நீங்கள் படித்த கல்வி எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி, அது கேட்பது ஈஸி, கேட்பது ஈஸி. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கர்மாவை தானே சுயமாக அனுபவிக்க பிறந்தவன் தான். இப்போ நான் வந்து ஒரு மருந்து வந்து ஒரு விஷயத்துக்கு சொல்லிட்டேன்னா அது சார்ந்த கர்மா என்னை வந்து சாரும். ஒரு கர்மாவை வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தெரியாதனமாக தொட்டுட்டு இன்னமும் அதால் நான் வதப்பட்டு கொண்டிருக்கேன். இன்னும் அதை சரியாகிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் ஆகும். அவ்வளோ தூரத்துக்கு இன்வால்மெண்ட்டாக போனேன். இன்வால்மெண்ட்டாக என்னை இழுத்துட்டாங்க. நான் எப்பயுமே வந்து என்ன சொல்ல, ஒரு பரிகாரம் பண்ணி கொடுத்துட்டேன்னா அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு தான் இருப்பேன். நான் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இழுத்து என்னை வந்து அந்த உள்ளுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா அவங்களுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னை வந்து உள்ளே கொண்டு போய் மாட்டி விட்டுருச்சு. எனக்கு என்னுடைய இடது காலில் வந்து பிரச்சனை அப்படின்னா வந்து அதாவது வந்து அந்த அந்த நிலையை வந்து தள்ளி வந்து விட்டாலும் எந்த மனிதனுமே தன்னுடைய காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிக பற்றுடையவனாக இருக்கிறானே தவிர அதனால் வருகின்ற வதத்தை வந்து நம்ம வந்து அவங்க கண்டும் காணாமல் போயிடுறாங்க. அதனால தான் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா மறைப்பதற்கு காரணம் கர்மா. அதாவது வந்து என்னுடைய உணவை நீங்கள் சாப்பிடலாம், என்னுடைய பொருளாதாரத்தை வந்து 10 ரூபா வாங்கிட்டு போயிடலாம், அது ஒன்றும் செய்யாது. உங்களுடைய கர்மாவை வந்து என்ன சொன்ன என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதனால் பாதிக்கப்படுகிறோம். அதற்கு வந்து சரி பண்ணுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா நாம் வந்து எவ்வளவு சிரமங்கள் பட வேண்டியது இருக்கிறது என்பதற்கு உண்மையான ஜோதிடர்களுக்கு தெரியும். எல்லாரும் ஜோதிடம் படித்தவர்கள்லாம் ஜோதிடர்கள் கிடையாது. நான் திரும்ப அடித்த ஆணித்தரமாக சொல்லுவேன். எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிடம் படித்து ஜாலியாக இருக்கிறவன்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன அவன் வந்து முழுமையாக தெரியல. ஜோதிடம் படிச்சுட்டு வந்து கஷ்டப்படுத்தி விட்டுரும். அப்போ அதை தீர்ப்பதற்கு வந்து அதுக்கு ஒரு வழி செய்யணும். இது புலிவாலை பிடிச்ச மாதிரி எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிடத்தை பிறர்கிட்ட கேட்டு நிம்மதியாக இருக்கணும். நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளால் படித்தோம், அடுத்த சந்ததி இதை படிக்குமா அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். 10 பேர் கூப்பிட்டு ஜோசியம் சொல்வதற்குண்டான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்க மாட்டார்கள்னு தான் நினைக்கிறேன். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாங்கள் எங்களை தற்காத்துக்கிடுறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா யூடியூப்பு சேனலையோ இல்லை ஒருத்தர் 10 பேரை உட்கார வச்சு என்ன சொன்னால் அவங்களுடைய கர்மாவை எடுத்து பேசுவதோ அடுத்த சந்ததி செய்யாது. ஏன்னா அந்த வதத்தை படுவதற்கு அவர் தயாரில்லை. நம்மளும் அதை வந்து என்ன சொன்னால் அந்த வதத்தை வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் படுவதற்கு நம்ம இதை வந்து என்ன சொன்னான்னா தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லுற மாதிரி இருக்கிறதே தவிர, நமக்கு அந்த விதி இருந்தது, அடுத்த சந்ததிக்கு அந்த விதியை வந்து படிப்பதற்கு விதி இருக்கிறது, பிறருக்கு வந்து கர்மாவை தீர்க்கக்கூடிய விதிகள் அங்கே இல்லை.
அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதனால் பண வரவுக்கும் சொல்லியாச்சு, பண கஷ்டம் தீர்வதற்கும் சொல்லியாச்சு. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.